கண்ணில்லை என்றால் குருடன் என்று சொல்லுவோம். காது கேட்கவில்லை என்றால் செவிடன் என்று சொல்லுவோம். வாய் பேச முடியவில்லை என்றால் ஊமை என்று சொல்லுவோம். நடக்க முடியவில்லை என்றால் வாதம் என்று சொல்லுவோம். இதையெல்லாம் சேர்த்து சமீபத்திலே கலைஞர் ஒரே வார்த்தையில் முடித்து விட்டார், மாற்றுத்திறனாளிகள் என்று. இதை போலதான் மார்க்கம் கல்விக்கு உருவம் கொடுக்கிறது. உலகத்தில் வேறு எந்த மதமும் மார்க்கமும் செய்யாததை கொடுத்திருக்கிறது. அது நம்மிடத்தில் இருந்தால் பரிபூரணமான கல்வியை பெறுகிறோம் என்று பொருள். அதைத்தான் உங்களிடத்தில் நான் சொல்லப் போகிறேன். இந்த கல்விக்கு தலை என்ன? தலை இல்லை என்றால் முண்டம். கல்விக்கான தலை, அவன் படிக்கிற கல்விக்கு தலை என்ன தெரியுமா? அத்தவாது. ரசுல் இல்மி அத்தவாது. எந்த கல்வியிலே பணிவு இருக்கிறதோ அதுதான் தலையுள்ள கல்வி, முறையான கல்வி. உலகத்திலே நீங்கள் பார்க்கலாம், எங்கும் பார்க்கலாம், பணிவு என்பது இந்த கல்வியில் தான் இருக்கிறது. ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுக்கு முன்னால் எப்படி மண்டியிட்டு அமர்ந்தார்களோ அதை போல மண்டியிட்டு படிக்கிற கல்வி, பணிவை ஏற்படுத்துகிற கல்வி இந்த கல்வி. நான் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கிற ஆக்கூரில் படித்தேன். எங்களுக்கு ஒரு நல்ல வாத்தியார் இருந்தார். அவர் பேர் ஐயாசாமி சார். தமிழ் நல்ல சொல்லிக் கொடுப்பார். ஆனா அவருக்கே குறள் எழுதினார்கள், திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஐயா சாமி தலையெழுத்து என்று. அப்ப அன்பிற்குரியவர்களே, இங்கே பணிவு காணாமல் போனது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களுக்கு கல்வியை தருவதற்கு முன்னால் பணிவை கொடுத்தார்கள். ரசூலை ஏறிட்டு பார்க்காத நபித்தோழர்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதுகிறார்கள் அல்லவா? நேரா முகத்தை பார்க்க மாட்டாங்க. ரசூலை பார்க்கிற போது பணிந்துதான். பெருமானாரின் வரலாறுகளை பார்க்கிற உலகத்திலே யாரும் அடைய முடியாத வெற்றி. தன்னை மக்காவிலிருந்து அனுப்பிய குறைஷிகள் என்ன நினைத்து அனுப்பினார்கள்? இனிமேல் முகம்மதின் காலடி இங்கு படாது என்று அனுப்பிய குறைஷிகள் சரியாக எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெருமானாருக்கு அல்லாஹ் ஃபத்தஹ் மக்கா, மக்காவின் வெற்றியை கொடுக்கிறான். கொடுக்கிற போதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் உங்கள் காலடி படக்கூடாது என்று நினைத்தார்கள். ரசூலே, இனி குஃபார்களின் காலடி உங்கள் காலத்தில் மட்டுமல்ல, கியாமத் நாள் வரை படாது.
எவ்வளவு பெரிய வெற்றி! உலகத்தில் இதுவரை எந்த மன்னனும் அடைய முடியாத வெற்றி. அதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானாருக்கு கொடுத்து மக்காவிலே நுழைகிற போது பெருமானார் நெஞ்சை நிமித்தி கொண்டு நுழையவில்லையே, பணிந்தவர்களாய் குனிந்தவர்களாய் அழுதவர்களாய் பெருமானார் வந்தார்கள் என்பது வரலாறு. பணிவு ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். இதுதான் கல்விக்கான தலை. ஐநுலை கல்விக்கு கண்ணு என்ன தெரியுமா? எந்த கல்வி கண்ணுள்ள கல்வி என்றால் பராஅத்து மினல் ஹசரி வல் கீபா. எந்த கல்வியிலே அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லுதலும் பொறாமையும் இல்லையோ அந்த கல்விதான் கண்ணுள்ள கல்வி. நீங்க உலகத்துல எந்த கல்வியை எடுத்தாலும் அதுல பொறாமை நிறைந்திருக்கிறது. அலோபதி அலோபதியை பத்தி நீங்க மற்றவர்களிடத்திலே கேட்டு பாருங்கள், ஹோமியோபதி இடத்திலே ஹோமியோபதி தான் சிறந்தது, அலோபதி சரியில்லை என்பார்கள். அலோபதி இடத்திலே கேட்டால் இல்லையா நாங்கள் தான் சிறந்தது, ஹோமியோபதி சரியில்லை என்பார்கள். ஒருவரை ஒருவர் குறை சொல்லுகிற இந்த உலகத்தில் எந்த குறையுமே இல்லாமல் நான்கு இமாம்களை அவர்களை கண்ணியத்தோடு பார்த்து வரவேற்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எந்த குறையும் யாரும் பார்த்ததில்லை. இதில் ஹசன் இல்லை, ரீபத் இல்லை. அந்த கல்வி இங்கு மட்டும்தான் இருக்கிறது, உலகத்தில் எங்கும் இல்லை. ஆனால் சமீப காலமாக நீங்கள் எல்லாம் சமூகத்திற்கு சென்று சொல்ல வேண்டும், அந்த நாலு இமாம் பேரே தெரியாது நிறைய பேர்களுக்கு. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ்னா யாருன்னு கேட்கிற இளைஞர்கள் உருவாகி விட்டார்கள். இமாம் ஷாஃபின்னா யாரு? இப்ப இந்த இளைஞர்களுக்கு தெரிஞ்ச ஒரே இமாம் கூகுள் ரஹமத்துல்லா இல்லையா? எதை தொட்டாலும் கூகுள் தான். இன்றைக்கு அதையும் தாண்டி சாட் ஜிபிடி உலகத்தில் எதை வேண்டுமானாலும் எடுத்து போடுகிறது. ஆசிரியரே இல்லாத உலகத்தை உருவாக்கிவிடும் போல் தெரிகிறது. தமிழிலே மாதா பிதா குரு தெய்வம் என்று இருந்தது, இன்றைக்கு அதை மாற்றி விட்டார்கள். மாதா பிதா கூகுள் தெய்வம் என்று மாற்றிவிட்ட காலத்திலே நாம் இன்றைக்கு விட்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் மார்க்கம் மாணவி கற்றுக் கொடுத்தது கண்ணுள்ள கல்வி. கல்விக்கான காது எது தெரியுமா? அல் ஃபஹம், விளங்குவது. இப்ப எதை விளங்குவது? அதையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அலிரலி அல்லாஹு தஆலா. எட்டு விஷயங்களை யார் விளங்குகிறாரோ அவன் தான் அறிவாள். நமக்கு மாதிரி உலகத்துல சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம் வேற எங்கேயுமே இல்லை. எட்டு விஷயத்தை எது அவசியம், எது மிக அவசியம்.
எது ஆச்சரியம்? இது மிக ஆச்சரியம். எது நெருக்கம்? எது மிக நெருக்கம். எது கஷ்டம்? எது மிக கஷ்டம். இந்த எட்டையும் தெரிஞ்சுட்டா அவங்க அறிவாளி. அதுக்காகத்தான் மதரசாக்கள். எது அவசியம்? இபாதத் அவசியம். ஒமா கலத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். எது அவசியம்? இபாதத் அவசியம். அந்த இபாதத்திலையும் பாருங்க என்ன ஆச்சரியம் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். படைப்பின் சாரம் இபாதத். தொழுக படைப்பின் சாரம். படைப்புகள் இத்தனை லட்சம் கோடி படைப்புகள் இருக்கிறதே, இது எல்லாத்தையும் எல்லாம் நாலு விதத்துல தான் படைச்சிருக்கிறான். மரங்கள் நின்று கொண்டே இருக்கும், மழைகள் உட்கார்ந்தே இருக்கும், ஆடு மாடுகள் குனிந்தே இருக்கும், புழுப்பூச்சிகள் கால் இல்லாதவைகள் படுத்தே இருக்கும். மரத்தால் படுக்க முடியாது, மழையால் நிற்க முடியாது. ஆனா மனுஷனுக்கு மட்டும்தான் நாலு முடியும். நினைத்தால் நிற்கலாம், நினைத்தால் குனியலாம், நினைத்தால் அமரலாம், நினைத்தால் படுக்கலாம். அதனாலதான் தொழுகையின் பரலுகள் எத்தனை மொத்தம்? நாலு. அதனாலதான் அல்லாஹ் நாலு விதத்தில் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக தொழுகையிலே நான்கை பரலாக்கி இருக்கிறார். நிற்பது, குனிவது, உட்காருவது, சுஜூது செய்வது. என்ன அழகாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்து அந்த நான்கு நிலையை காட்டுகிற அமைப்பிலேயே அகமது என்றும் பேர் வைத்திருக்கிறார். அலிப் நின்று கொண்டிருக்கிறது இல்லையா? ஹா குனிந்திருக்கிறது, மீன் படுத்திருக்கிறது, தால் உட்கார்ந்திருக்கிறது. இந்த நாளையும் சேர்த்து அல்லாஹ் அகமது என்று நபிக்கு பெயரும் சூட்டி இருக்கிறார்.
சுபஹானல்லாஹ்.
அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொன்றும் அதிசயம். எது அவசியம்? இபாதத் அவசியம். தொழுகையை விடுறதுக்கு அனுமதி இல்லை சில காலங்களில் தவிர. எது மிக அவசியம்? இபாதத் அவசியம் என்றால் பாவங்களை விடுவது மிக அவசியம். பாவம் இன்னைக்கு பாவத்தை சர்வசாதாரணமாக செய்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சர்வசாதாரணமாக பாவங்கள் எதை தொட்டாலும் செல்போனை எடுத்து அதற்குள் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பாவங்கள் குவிந்து கிடக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா பாவத்தையும் வீட்டுக்குள் போடுகிற குப்பையாய் இன்றைக்கு செல்போன்களும் தொலைக்காட்சிகளும் மாறி போயிருக்கிறது. இல்லைன்னே சொல்றதுக்கு இல்லை. அதிலும் தாய்மார்களை பொறுத்தவரை தொலைக்காட்சியிலிருந்து நாம் இந்த நம் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இளைஞர்களை தொலைபேசியிலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மகரிபிலிருந்து இரவு பதினொன்னரை மணி வரைக்கும் சீரியலில் சீரழிந்து போகிற சமுதாயமாய் நம் சமுதாயம் மாறி போயிருக்கிறது. வயசுல பெரியவங்க கூட தஸ்பீக் கையில இருக்கிறது, ஆனால் கண்ணெல்லாம் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லா என்று சொல்லிக்கொண்டே அங்கு வேலை நடக்கிறது.
இன்றைய சமூகத்தின் சூழல். ஏதாவது இந்த இளைஞர்கள் கிரிக்கெட் பார்த்துக் கொண்டிருந்தால் வயசுல பெரிய ஆட்கள் என்னத்தா இதை பார்க்கிறீர்கள்? வயசு அவர் வயசுக்கு எழுபது. ஒரு டிஸ்கவரியை போடுங்க மலையில எப்படி ஏறுறான் கடல்ல எப்படி இறங்குறான் நீ கபூர்ல இறங்க போற. என்ன நிலை என்றே தெரியாது. ஆனாலும் அவன் கண் அதை தேடுகிறது காதுகள் அதை தேடுகிறது. இதிலிருந்தெல்லாம் இந்த பாவங்களில் இருந்தெல்லாம் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கொஞ்சமாவது தட்டி கேட்டு பொறுப்போடு வளர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த தென்காசி பட்டமளிப்பு விழாவிலே நடந்தது இன்னும் நெஞ்சிலே நிழலாடுகிறது. அங்க கொஞ்சம் வித்தியாசமாக பட்டம் பெறுகிற மாணவிகளின் பொறுப்புதாரிகள் இந்த பிள்ளை ஓத வந்ததுக்கு பின்னாடி எங்க வீட்டுல என்ன மாற்றம் நடந்தது என்று சொல்ல வேண்டும். அதில் அவர் சொன்ன வார்த்தை கிட்டத்தட்ட பதினைந்து வருடத்தை தாண்டியும் மனதுக்குள் இருக்கிறது. நாங்கள் கைவண்டி இழுக்கிற தொழிலாளிதான். ஜுமாவுக்கு கூட செல்வது கஷ்டம் நான் என்றைக்காவது செல்வேன் இல்லை என்றால் செல்ல மாட்டேன். தொழுகை ஐந்து நேரம் தொழுததே இல்லை. இரவு மூணரை மணிக்கு நான் சிறுநீர் கழிக்க எழுந்து சென்றேன். என்னுடைய மகள் தொழுது கொண்டிருந்தாள். தஜத்து தொழுது விட்டு துவான் செய்து கொண்டிருந்தால் என் பிள்ளை என்னதான் கேட்கிறது என்று நான் பார்த்தேன். என் பிள்ளை யா அல்லாஹ் என் தகப்பனை தொழுகையாளியாக்கி விடு என் தகப்பனை தொழுகையாளியாக்கி விடு என்று அழுது அழுது கேட்டது. அதற்கு பிறகு அவர் அழுது கொண்டே சொன்னார் அதற்கு பிறகு இதுவரை எனக்கு தகச்சத்து தப்பவில்லை. தகச்சத்து தப்பவில்லை. இந்த மாற்றத்தை தான் சமூகம் எதிர்பார்க்கிறது. அப்ப நீங்க மாறிவிட்டால் போதிர காலத்திலேயே நீங்கள் மாறிவிட்டால் அந்த குடும்பம் தானாக மாறிவிடும். அதற்கு பிறகுதான் அவர் சொன்னார் அதற்கு பிறகு நாங்கள் டிவியை தொலைத்தோம். இபாதத்திற்குள் இறங்கினேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கு வளமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார். அப்ப அன்புக்குரியவர்களே பாவத்தை விடுவது மிக அவசியம். மூணாவது எது ஆச்சரியம் தெரியுமா? உலகம் ஆச்சரியமானது உலகம் ஆச்சரியம். இந்த உலகத்தை மாதிரி ஆச்சரியம் எதுவுமே இல்லை. அல்லாஹ் அக்பர். ஆச்சரியமான உலகம். இந்த நீளம் தாண்டுகிற போட்டியை பார்த்திருக்கிறீர்களா? பத்தடி தாண்டணும். அந்த பத்தடி தாண்டுவதற்காக ஓடி வருவார்கள் கையிலே ஒரு கம்பை வைத்துக் கொண்டு. அந்த கம்பை பிடித்து தாண்டுகிற போது கம்பை தள்ளிவிட்டு கீழே விட வேண்டும். அவன் தான் வெற்றி பெற முடியும். இதே மாதிரி துன்யாவிலே வாழுகிற போது துன்யாவை பிடித்திருக்கலாம் தப்பில்லை. ஆனால் அப்படியே பிடித்துக் கொண்டே கபருக்கு சென்றால் முடியுமா? வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமா? அந்த துன்யாவை கீழே போட்டா தான் நம்ம மறுமையின் வாழ்க்கைக்கான வெற்றியை பெறுவோம்.
இப்ப போட்டிகள் கூட நமக்கு அழகான பாடம் சொல்லித் தருகிறது. ஆனா நம்ம துன்யாவை விடவே இல்லையே. துன்யா ஆச்சரியமானது. அல்லாமா ஹக்கானி சொல்லுவார்கள், ஒரு ஐந்து இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து நீண்ட தூரம் பயணத்திற்கு பஸ்ஸில் ஏறினார்களாம். நம்ம நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா லால்பேட்டையில இருந்து சென்னைக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. சென்று கொண்டே இருக்கிற போது டீ குடிப்பதற்காக ஒரு இடத்திலே நிறுத்தினார்கள். இந்த இளைஞர்கள் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பஸ் கிளம்பிடுச்சு. ஒரு இளைஞர் சொன்னார், நம்ம பஸ் கிளம்பிடுச்சுன்னு. இவர் வாங்கியிருக்கிற டிக்கெட்டு வெறும் எட்நூறு ரூபா டிக்கெட்டு, ஆனா அது ரெண்டு கோடி ரூபா பஸ். நம்ம பஸ் இவர் பஸ், அது நம்ம பஸ் கிளம்பிருச்சு. அப்ப அந்த டிக்கெட் இருக்கிற வரைக்கும் நம்ம பஸ் அந்த உரிமை இருக்கிறது. ஆனா டிக்கெட் இருக்கிற வரைக்கும் இதே மாதிரி தான் ரூஹுங்கிற டிக்கெட் இருக்கிற வரை என் வீடு, என் மனைவி, என் மக்கள், என் கார், என் பங்களா, என் வீடு எல்லாம் எது வரைக்கும் தான்? இந்த ரூஹுங்கிற டிக்கெட் இருக்கிற வரை. இந்த டிக்கெட் போய்விட்டால், ரூஹு போய்விட்டால் நாம் போட்ட சட்டையை நம்மால் கலட்ட முடியாது, நாம் போட்ட செருப்பை நம்மால் கலட்ட முடியாது.
அல்லாஹ்
உலகம் அதிசயமானது, அதிசயமான அதிசயமான உலகத்திற்குத்தான் இவ்வளவு போட்டிகள். சென்னையிலே நம் நம் நண்பர் ஒருவர் இருக்கிறார், நல்ல ம- நல்ல மனதுக்காரர். அவங்க சொந்த ஊர் வந்து மானாமதுரை பக்கத்துல பரமக்குடி. எப்பொழுது பார்த்தாலும் அவர் சொல்வது உண்டு, ஹசரத் எனக்கு அண்ணா நகர்ல மூணு சைட் இருக்கிறது, பெசன்ட் நகர்ல ஒரு ரெண்டு சைட் வாங்கி போட்டிருக்கிறேன், பார்க்கும் போதெல்லாம் பரமக்குடியிலே ஒரு நாலு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறேன் அதான் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் கூப்பிட்டு, அஜியார் அந்த இடமும் உங்களை பார்த்து இதை தான் சொல்லுது. இடம் என்னை பார்த்து என்ன ஹசரத் சொல்லுது? உங்க தாத்தாவை நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன், உங்க அப்பாவையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன், கொஞ்ச நாள் உங்களையும் நான் தான் வாங்கி போடுவேன் என்று அந்த இடமும் சொல்கிறது.
அல்லாஹ்
இதில் என்ன பெருமை இருக்கிறது? இந்த உலகம் ஆச்சரியமானது. நாலாவது மிக ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திற்காக பேராசைப்படும், துன்யாவுக்காக பேராசை. துன்யா கேட்டாலும் கிடைக்கும், கேட்கவில்லை என்றாலும் கிடைக்கும். எல்லோருக்கும் துன்யாவில் இடம் ஒன்று அல்லாஹ் படைத்து விட்டான். நாம நாடிய படைத்திருக்கிறான், நாடிய ஊரில் படைத்திருக்கிறானா, நாடிய வீட்டில் படைத்திருக்கிறானா, நாடிய இல்லையா மொழியில் படைத்திருக்கிறானா, நாம் நாடிய அமைப்பில் படைத்திருக்கிறானா, ரப்பு என்ன நாடுகிறானோ அதுதான். அவ துன்யாவில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்து விட்டார். அமாமின் தாபத்தின் பிள்ளார்கள் இல்லாத அல்லாஹ் ரிஸ்குஹா. அதனால துன்யா எல்லோருக்கும் கிடைத்துவிடும், இது நோக்கம் அல்ல. ஆகிரத்தை பெறுவதற்காகத்தான் இவ்வளவு பெரிய முயற்சி.
நாமும் வெற்றியாளராக மாறி நம்முடைய உம்மாவையும் வெற்றியுள்ள உம்மத்தாக மாற்றுவதற்குத்தான் இவ்வளவு சிரமம் எடுத்து இந்த மதரசாக்கள் நடத்தப்படுகிறது. இதை நாம மனசுல முதல்ல உள்வாங்கணும். எல்லாரும் வந்தாங்க போனாங்க, அதை படிச்சாங்க போனாங்க, நோக்கம் அல்ல. துன்யா மனதிற்குள் இறங்கவே கூடாது. ஆகிரத்தை கொண்டு வந்து உள்ளே வைக்க வேண்டும். மிக அவசியம் என்ன தெரியுமா? மிக ஆச்சரியம், பேராசையை விடுவது. பேராசை, ஆசைப்படுறது கூட தப்பில்லை. நான் அடிக்கடி இந்த பிள்ளைகளுக்கு சில நேரத்துல இந்த கதையெல்லாம் சொல்றது உண்டு. ஆசைப்படுறதெல்லாம் தப்பில்லை, ஆனா பேராசை பெரிய தப்பு, பெரிய தப்பு. இந்த மாட்டு மத சகோதரர்கள் எல்லாம் நாய் வளர்ப்பாங்க வீட்டுல, பங்களாவுல நாய் சந்தோஷமாக வளர்க்கிறார். அந்த வழியே போன ஒரு தெரு நாய் அந்த நாயை பார்த்து கேட்டுச்சான், பங்களா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு பால் கொடுக்கிறார்கள், எனக்கு பிஸ்கட் கொடுக்கிறார்கள், காய்ச்சல் வந்து விட்டால் உடல்நிலை சரியில்லை என்றால் வெட்டினரி டாக்டர் ஆறு வருடம் படித்து விட்டு வந்து எனக்கு ஊசி போடுவார், சரியாக விடுவேன், ஏசி அறை இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறேன். அந்த தெருவுல போய் நான் போன நாய் சொல்லுச்சா, என்ன சந்தோஷமாக இருக்கிறேன், நான் நினைச்சா பீச்சுக்கு போவேன், உன்னால போக முடியுமா? நான் நினைச்சா மீன் மார்க்கெட் போவேன், ஊரே சுத்தி வருவேன், உன்னால முடியுமா? வெளியே போறதா இருந்தாலும் தூக்கு மேடைக்கு கூட்டு போற மாதிரி கழுத்துல கைத்தை போட்டு இழுத்துட்டு போறாங்க. அதனால வெளியே வா, தஸ்கீல் நடக்குது. அப்ப இந்த நாய் சொல்லுச்சான், ஒரு வாரம் பொறு நான் வெளியே வர்றேன். எதற்கு ஒரு வாரம்? இல்ல, நேத்தா எஜமானனும் எஜமானி அம்மாளும் பேசிக் கொண்டிருந்தார்கள் ரெண்டு பேரும். இப்ப எஜமானி அம்மா சொன்னாங்க, நம்ம பிள்ளைக்கு பக்கத்து தெருவில் ஒரு பாய் பையன் இருக்கிற அந்த பையன் நல்ல பையன், நம்ம பிள்ளைய அந்த பையனுக்கு கொடுத்துடலான்னு எஜமானி அம்மா சொன்னாங்க. வந்ததே கோபம் எஜமானி, யாருக்கு? அந்த பையனுக்கா? நான் வளர்க்கிற நாய்க்கு என் பிள்ளைய கொடுத்தாலும் கொடுப்பனே தவிர அந்த பாய்க்கு தரமாட்டேன். இப்ப நாய் சொல்லிச்சான், புள்ள அழகான புள்ள கொடுத்தாலும் கொடுத்துருவானுங்க. அந்த அம்மா நினைத்தது ஆசை, தன் பிள்ளையை பக்கத்து தெருவிலே கொடுக்கலாம் என்று நினைத்தது ஆசை. ஆனால் அந்த நாய் நினைத்தது பேராசை.
பேராசை.
கிடைக்குமா? இன்றைக்கு நிறைய பேர் அந்த பேராசையில் தான் இருக்கிறார்கள். துன்யா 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 என்று. நஃபகத்துல் அரப் நீங்க ஓதுவீங்க, அந்த கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க, இந்த பேராசைக்காரன் இருக்கிறானே இவன் க- கல்வி ஜஸ்ஸார், கறிக்கடைக்கு அருகில் இருக்கிற நாய்க்கு சமம் என்று எழுதுகிறார்கள். நாய் நினைக்குமா, கால் கிலோ அறுக்கும் போது நமக்கு தான் இருக்கிறாங்க, வேற ஆள் வாங்கிட்டு வருவார். அரை கிலோ அறுக்கும் போது நாக்கு என்ன கொஞ்சம் தொங்க போடுமா, மஷா எல்லாம் பெருசா இருக்கிறாரே. என்னோட்ட கடைசியில நாய்க்கு எது கூட மிஞ்சாது, எலும்பு கூட மிஞ்சாது. துன்யாவும் அப்படித்தான். அல்லாஹ் அக்பர். அதனால துன்யாவுடைய ஆசையை தூக்கிறது. எது நெருக்கம்? கியாமத்து நெருங்கி விட்டது. கண்மணி நாயகம் நம்மை விட்டு இறுதி நபி மறைந்து விட்டார்கள். எது மிக நெருக்கம்?
அல்லாஹ் அக்பர். மரணம் மிக நெருக்கமாக இருக்கிறது. மௌத் மிக நெருக்கம். உலகத்திலே மௌத்தை ஜெயித்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா? மரணத்தை ஜெயித்தவர்கள். காசு பணத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் காரூன் இறந்திருக்க கூடாது. ஆட்சி அதிகாரத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இறந்திருக்க கூடாது. வீரத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் ஆயிரம் வீரர்களுக்கு சமமான அம்ரி உத்து இறந்திருக்க கூடாது. மருத்துவத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் ஜாலினூஸ் திக்கியானூஸ் மருத்துவத்தை உருவாக்கியவர்கள் இன்றைய மருத்துவர்கள் இறந்திருக்க கூடாது. ஞானத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் ஞானிகளின் தந்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இறந்திருக்க கூடாது. ரஹ்மத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் கண்மணி நாயகம் இறந்திருக்க கூடாது. மரணத்தை ஜெயித்தவர்கள் உலகத்தில் யாருமே இல்லை. மரணம் மிக மிக நெருக்கமாக இருக்கிறது. எது கஷ்டம்? கபரின் வாழ்க்கை கஷ்டமானது. தனியாக படுக்க வேண்டியிருக்கிறது, நீண்ட காலம் படுக்க வேண்டியிருக்கிறது. கபரின் வாழ்க்கை மிக கஷ்டம். எது தெரியுமா? அத்தஹாபு பில் ஹசார். நீண்ட உலகத்திற்கு எந்த அமலுமே செய்யாமல் நீண்ட உலகத்திற்கு பெருமானார் சொல்லுகிற போது சொன்னார்களே, வஸ்தக்சிரிசா ஃபைன்ன சஃபர தவீல். உங்களுடைய கட்டி சாதங்களை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள், காரணம் பயணம் ரொம்ப நீளமானது. அல்லாஹ் அக்பர். கப்பலை சரி செய்து கொள்ளுங்கள். வஹ்கிமி சஃபீனா ஃபைனல் பஹர் அமீக். உலகம் என்ற கப்பலை சரி செய்து கொள்ளுங்கள், ஆகிரத் என்ற கடல் ரொம்ப ஆழமானது. அப்ப அதுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? அதற்கான பயிற்சி பட்டறை தானே இந்த மதரசாக்கள். ஆகிரத்திற்கான பயிற்சி பட்டறை. இந்த எட்டையும் விளங்கிவிட்டால் இவன் காதுள்ள கல்வியை பெற்று விட்டான் என்று பொருள். கல்விக்கான வாய் என்ன தெரியுமா? லிசானுல் இல்ம் அசிதுக், உண்மை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உண்மை மட்டுமே போதிக்கப்படுகிற இடம் மதரசாக்கள் மட்டும்தான். காலேஜ்கள்லயோ ஸ்கூல்லயோ உண்மை மட்டும் தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? ஒரு புள்ளி கூட மாற்ற முடியாத, மாற்றப்படாத குர்ஆன், அதற்கான விளக்கம் ஹதீஸ், அதற்கான விளக்கங்கள் ஃபிக்ஹ், இது சொல்லிக் கொடுக்கப்படுகிற இடம்தான் பொய்யே இல்லாத கல்வி. உலகத்துல வேற எங்குமே பார்க்க முடியாதுமா. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எவ்வளவு நன்றி சொன்னாலும் ஈடாகாது. இதை நடத்தக்கூடியவர்களுக்கும் பெரிய பாக்கியம். இதுக்குள்ள நன்மைகளை பிரிச்சு சொன்னா நன்மைகள் மொத்தம் அஞ்சு வகையா. ஹதீசுகள்ல அதனுடைய விளக்கம் எழுதும் போது ஒண்ணுக்கு பத்து, ஒமன் ஜாஅ பில் ஹஸனத்தி பலகு அசுர அம்சாலிகா. பொதுவா எந்த நன்மை செஞ்சாலும் ஒண்ணுக்கு பத்து. அதே நேரத்துல கண்ணு தெரியாத ஒரு நன்மை செஞ்சா ஒண்ணுக்கு நூறு. உறவுகளுக்கு நன்மையை சேர்த்தால் ஒன்றுக்கு ஆயிரம். உறவுக்காரர்களுக்கு நாம் எந்த நன்மை செஞ்சாலும் ஒண்ணுக்கு ஆயிரம்.
மக்காவிலே போய் நன்மை செய்தால் ஒன்றுக்கு லட்சம்.
ஒரு லட்சம். லட்சம்.
ஆனால் இந்த கல்விக்கு செலவு செய்தால் நன்மையை கணக்கிட முடியாது பிகைரி ஹிசாப். கல்விக்காக வேண்டி யார் தன்னை அர்ப்பணிக்கிறாரோ அவருக்கான நன்மை எது? ஹதீஸ்களை புரட்டுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுப்பது பிகைரி ஹிசாப். ஒண்ணுக்கு எத்தனை கோடி எத்தனை லட்சம் கோடி தெரியாது, எண்ணத்தை பொறுத்து அல்லாஹ் கொடுக்கிறான். இப்ப இதை விட பெரிய வாக்கியம் உலகத்தில் என்ன இருக்க முடியும்? அதே மாதிரி கல்விக்கான கை என்ன தெரியுமா? கல்விக்கான கை சமுதாயத்திற்கு பயன் தருவது. மன்ஃபாத்துல் லின்னாஸ், மக்களுக்கு பயன் தரணும். இந்த கல்வியை படிச்சுட்டு போய் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதல்ல, நாம பத்து பேத்துக்கு நூறு பேத்துக்கு ஆயிரம் பேத்துக்கு ஓதி கொடுக்கணும். இது மிக மிக அவசியம். கல்விக்கான கால் என்ன தெரியுமா? ஜியாரத்துல் உலமா, ஜியாரத்துல் மசாஜித். ஓதி கொடுத்த பள்ளியையும் ஓதி கொடுத்த உஸ்தாதுகளையும் மறக்கக்கூடாது, சந்திக்கணும் பள்ளி. அதனாலதான் சொல்லுவாங்க, அழகாக சொல்லுவார்கள், தேனீக்களை போல இருங்கள் மாணவிகளே. தேனி எப்படி தெரியுமா தேன் எடுக்கும்? மலருக்கு வலிக்காமல் உட்காரும். இவர் உட்காரும் போது எப்படி உட்காரும்? அப்படியே அடிச்சுக்கிட்டே லேசா போய் உட்காரும். நம்ம நாமும் மதரசாவுக்கு வந்து ஓதும் போது மதரசாவுக்கு வலிக்காம ஓதணும். இங்க வந்து பாத்ரூமை இல்லையா எழுதுறது, உடைக்கிறது, அதை உடைக்கிறது, இதை உடைக்கிறது, அதை தேர்ந்து மதரசாவுக்கு வலிக்காம உட்காரும். அதே மாதிரி கொஞ்சம் மதுரம் தேன் கொடுத்ததற்காக கால்களுக்கு கீழே கானகத்தை எடுத்து செல்லும் காட்டு மகரந்த சேர்க்கை உருவாகும்.
சுபஹான்
அதே மாதிரி மதரசாவுக்கான மகரந்த சேர்க்கை எது? மாணவிகளை கொண்டு வந்து உள்ள விடுறது தானே. நீங்கள் தேனீக்களாக இருக்க வேண்டும். உலமாக்களை சந்தித்தல், கற்றுக் கொடுத்த உலமாக்களை மறக்காமல் இருத்தல், மதரசாவை வாழ்நாளில் மறந்து விடாமல் பாதுகாத்தல். கடைசி அவனை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இது எல்லாம் உடம்பு இயங்கணும்னா ரூஹ் வேணுமா இல்லையா? இந்த ரூஹ் என்ன தெரியுமா? ஒழுக்கம், அஹ்லாக், நற்பண்புகள், ஒழுக்கம்.
அல்லாஹ்.
தமிழன் கூட நீங்க பார்க்கலாம், எல்லாத்தையும் வகைப்படுத்தி இருப்பான். அவதாரங்களை பத்தாக்கி, கோள்களை ஒன்பதாக்கி, திசைகளை எட்டாக்கி, நாட்களை ஏழாக்கி, சுவைகளை ஆறாக்கி, பூதங்கள் பஞ்சபூதம் என்று பூதங்களை ஐந்தாக்கி, வேதங்களை நாளாக்கி, கனிகளை மூன்றாக்கி, மாப்பழா வாழை என்று மூன்றாக்கி, இனங்களை இரண்டாக்கிய தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாகத்தான் வைத்திருக்கிறான். ஒழுக்கம் இல்லை என்றால் எதுவும் இல்லை. இந்த ஒழுக்கத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுவும் லால்பேட்டை போன்ற ஊர்கள் எல்லாம் தமிழகத்திற்கு ஒழுக்கத்தில் பேர் போன ஊர்கள்.
வளர்த்தவர்கள், உருவாக்கியவர்கள், பெற்றோர்களுக்கு எந்த வகையிலும் நாம் கேவலத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. எந்த வகையிலும். இதையெல்லாம் தாண்டி மார்க்கத்திற்கு ஒரு இழிவை ஏற்படுத்தி விடக்கூடாது. இது ஜீரணிக்க முடியாத குற்றம். மனிதனாலே ஜீரணிக்க முடியவில்லை என்றால் ரப்பு படைத்த நாயன் எப்படி ஏற்பான்? இதனால இது எல்லாத்துக்கும் கல்விக்கெல்லாம் உண்டான ரூ ஒழுக்கம், இரண்டாவது நற்குணம். இதையெல்லாம் நாம பேணி பாதுகாப்பவர்களாய் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜல்சாவுல இதையெல்லாம் வெளிப்படுத்தி இருப்பானோ இல்லையோ தெரியல. ஆனா அல்லாஹ் தனியா கூட்டு வந்து உங்க செக்ரட்டரியினுடைய எண்ணம் அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுட்டான்.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ் அவங்களிடத்துல எல்லாருக்கும் முன்னாடியே நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வர முடியவில்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய கல்வியை அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக.
அல்ல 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 என்ன?
ம்.
நாம் என்ன நோக்கத்திற்காக வேண்டி இங்கு வந்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் பரிபூரணமாக ஏற்று அருள் புரிவானாக.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.
ஆமீன்.
اللهم انت السلام ومنك السلام اليك يرجع السلام تباركت ربنا وتعاليت وتعلمت يا ذا الجلال والاكرام.
ஆமீன். ஆமீன்.
ربنا زدنا علما وفهما وتفهيما.
ஆமீன்.
ربنا يسر امورنا امور الدنيا والاخره انك على كل شيء قدير.
ஆமீன்.
ربنا لا تدع لنا في مقامنا هذا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا دينا الا اديته ولا مريضا الا شفيته ولا حاجة هي لك رضا الا قضيتها ويسرتها وأديتها يا أرحم الراحمين.
ஆமீன். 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 ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحابه أجمعين والحمد لله رب العالمين.
ஆமீன்.